தமிழ் சினிமாவுல நகைச்சுவை நடிகரா அறிமுகமாகி இப்போ மக்கள் கொண்டாடுற பிரபலமா உயர்ந்திருக்காரு redin kingsley. இயக்குனர் நெல்சன் இயக்கத்துல வெளியான கோலமாவு கோகிலா திரைப்படத்தின் மூலியமா காமெடி நடிகரா தமிழ் சினிமாவுல அறிமுகமானவர் தான் redin kingsley. அந்த திரைப்படத்தை தொடர்ந்து டாக்டர், பீஸ்ட், ஜெயிலர்னு தொடர்ந்து திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்படி பிஸியா நடிச்சிட்டு இருக்கும் பொழுதே சீரியல் நடிகை சங்கீதாவை காதலிச்சு 2023ஆம் ஆண்டு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இதை தொடர்ந்து கடந்த வருடம் சங்கீதா பிரெக்னண்டா இருக்கிறதா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில redin kingsley அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இளவரசி பிறந்திருக்கான்னு இந்த குட் நியூஸை அறிவிச்சிருக்காரு. சங்கீதாவும் ரொம்ப எமோஷனலா எங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்க விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றதுல ரொம்பவே சந்தோஷப்படுறோம். இந்த டைம்ல ரொம்பவே பிளஸ்டா ஃபீல் பண்றோம். எங்க வாழ்க்கையுடைய இந்த புது அத்தியாயத்துக்கு நாங்க ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கோம். இந்த தருணத்துல எங்களுக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்த உங்க எல்லாருக்கும் நன்றி. எங்களுடைய குடும்பம் முழுமையடைஞ்சிருக்கு, இதை விட சந்தோஷம் வேற எதுவும் கிடையாதுன்னு அவங்களுடைய ஃபீலிங்ஸை ரொம்பவே எமோஷ்னலா இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஷேர் பண்ணிருக்காங்க. redin kingsley sangeetha தம்பதிக்கு எங்களுடைய சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான அதிகமான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.